கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஆதியாகமம் 50:20. தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
Genesis 50 verse 20. You intended to harm me, but God intended it for good.
அன்பான சகோதர சகோதரிகளே, யோசேப்பை அவன் சகோதரர்கள் குழிக்குள் தூக்கி போட்டனர். அவனை எடுத்து இஸ்மவேலரிடத்தில் விற்று போட்டனர். போத்திபார் வீட்டுக்கு யோசேப்பு சென்றார். அங்கும் தீமை தொடர்ந்தது. போத்திபாரின் மனைவி தவறு செய்ய அழைத்தாள். யோசேப்பு மறுத்தார். பாவத்தை விட்டு விலகி ஓடினார். சிறைச்சாலைக்குள் போடப்பட்டார். 2 வருடம் காத்திருந்தார். ஆனால் ஆண்டவர் அந்த தீமையை நன்மையாக முடிய பண்ணினார். ஏற்ற சமயத்திலே அரியணையில் அமர வைத்தார். யோசேப்பின் வாழ்வில் ஏற்பட்ட தீமைகள் அவருக்கு நன்மையாக முடிந்தது. கர்த்தர் அற்புதம் செய்தார். எஸ்தர் யூத குலத்துக்கு அரசியாக தேர்வு செய்யப்பட்டாள். கொடிய ஆமான் யூத குலத்துக்கு எதிராக திட்டம் தீட்டினான். குறிப்பிட்ட பண்டிகை நாளன்று யூத ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று அந்த திட்டம் இருந்தது. எஸ்தரும் தாதிமாரும் மொர்தெகாயும் யூத ஜனங்களும் உபவாசித்து ஜெபித்தனர். கர்த்தர் அந்த தீமையை நன்மையாக மாற்றினார். எந்த நாளில் யூத ஜனங்கள் கொல்லப்பட வேண்டும் என்று திட்டம் தீட்டப்பட்டதோ அதே நாளில் யூத ஜனங்கள் ஒன்று கூடி தங்கள் எதிரிகளை கொல்ல வேண்டும் என்று திட்டம் மாற்றப்பட்டது. காரியம் மாறுதலாய் முடிந்தது. கொடிய ஆமான் மொர்தெகாய்க்கு என்று ஏற்படுத்தப்பட்ட தான் செய்த தூக்குமரத்திலே தொங்கவிடப்பட்டு கொல்லப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் தீமையாக காணப்படுகிற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நன்மையாகவே முடியும். நாம் காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு காத்திருப்போம். நன்மையை சுதந்தரிப்போம். ஆமென்.
தீமையை நன்மையாக மாற்றுகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அளவுக்கு அதிகமான மது விற்பனை நடந்திருக்கிறதை நினைத்து உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். ஆண்டவரே, மது குடிக்கும் மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய குடும்பங்களை நினைக்கிறோம். தேவைகளை தேவரீர் சந்தித்தருளும். மது என்ற அடிமைத்தனத்திலிருந்து மக்களுக்கு விடுதலையை தாரும். உம்முடைய கரத்திலே மது குடிக்கும் ஒவ்வொருவரையும் பேர் பேராய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். குடும்பங்கள் தழைக்க உதவி செய்யும். மது அடிமைத்தனம் மாற கிருபை செய்யும். நீர் இந்த காரியத்தை பொறுப்பேற்றுக் கொண்ட தயவிற்காக நன்றி. எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டீர், நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.